உலகெங்கும் உள்ள cini history நேயர்களுக்கு வணக்கம். சினி டைரிங்கிற இந்த நிகழ்ச்சியில் இந்த வாரம் என்னென்ன தமிழ் படங்கள் வெளியாகுது அப்படிங்கிறத இந்த நிகழ்ச்சியில் பார்க்கலாம்.
இதுவரை cini history சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. எங்களுடைய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களிடம் வந்து சேரும்.
இந்த வாரம் வியாழக்கிழமை வெளியாகின்ற படம் தல அஜித்தின் குட் பேட் அக்லி. பிப்ரவரி ஆறாம் தேதி விடாமுயற்சி வெளியானது. இரண்டு மாத இடைவெளியில் ajith படம் வெளியாவது நீண்ட நாட்கள் பிறகு இப்போது நடக்கிறது. இந்த படத்தின் இசை gv Prakash Kumar, இயக்கம் ஆதிக் ரவிச்சந்திரன். thrisha நயன்தாரா, அன்பானவன், அசராதவன், அடங்காதவன், பகீரா, மார்க்கானை தொடர்ந்து இவர் இயக்கின்ற ஐந்தாவது படம் அஜித்தோடு இவர் இணை- இணைகின்ற முதல் படம் இது. அஜித்தின் ஜோடியாக thrisha மற்றும் பிரபு, வில்லனாக arjundass, Prasanna, Sunil, பிரபல இந்தி பாடகி உஷா உதுப் ஒரு கேரக்டர் நடித்திருக்கிறார். ரகுல் தேவ், யோகி பாபு, சிம்ரன் கெஸ்ட் ரோல் பண்ணியிருக்கிறார். அஜித்தோடு சிம்ரன் நீண்ட நீண்ட இடைவெளி இணைந்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த படம் ஒரு பிளாக் காமெடி படம், அதிரடிக்கு பஞ்சம் இருக்காது என்று சொல்லியிருக்கிறார்கள். பத்து நாலு இருபத்தைந்து வியாழக்கிழமை வெளியாகிறது. அஜித்தின் veeram ரெண்டாயிரத்தி பதினாலு ஜனவரி பத்து, அஜித்தின் வேதாளம் ரெண்டாயிரத்தி பதினைந்து நவம்பர் பத்து, அஜித்தின் விஸ்வாசம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஜனவரி பத்து. இப்படி பத்தாம் தேதி வெளியான படங்கள் வெற்றி பெற்ற காரணத்தால் அந்த பத்தாம் தேதி சென்டிமெண்ட் இந்த படத்தை காப்பாற்றும், கண்டிப்பாக வெற்றி அடையும் என்று எல்லோரும் எதிர்பார்க்கிறார்கள். இந்த படத்தில் ajith மூன்று கேரக்டர் நடிக்கிறார் என்றும், இல்லை ajith மூன்று கெட்டப்பில் வருகிறார் என்றும் பல வதந்தி உலாவுகிறது. அதேபோல் simbu மூன்று பேரும் நடித்து ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கிய படம் அன்பானவன் அசராதவன் அடங்காதவன். அந்த படம் அவர் நினைத்தபடி எடுக்க முடியவில்லை. அது விட்டுப்போன காட்சிகளை வைத்து ஒரு திரைக்கதை உருவாக்கி இந்த படத்தை எடுத்திருக்கிறார் என்றும் ஒரு வதந்தி உலாகிறது. இந்த வதந்திக்கெல்லாம் விடை ஏப்ரல் பத்து அன்று தெரிய வரும். ஆதிக் ரவிச்சந்திரன் என்ற ajith ரசிகர் மூலமாக ajith ரசிகர்களுக்காக உருவாக்கப்பட்டிருந்த படம் அனைத்து தரப்பு ரசிகர்களும் கவரும் என்று எல்லோரும் எதிர்பார்க்கிறார்கள். ஏற்கனவே இரண்டு பாடல்கள் வெளியாகி ரசிகர்களிடம் ஏகோபித்த வரவேற்பை பெற்றிருக்கிறது. ajith ரசிகர்களுக்கு ஒரு மாபெரும் விருந்தாக இந்த படம் அமையும், ஸ்பெஷல் ட்ரீட் என்று எல்லோரும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த வாரம் இந்த ஒரு படம் மட்டும் வெளியாகுது. இந்த வார படம் இவ்வளவுதான்.
இது போன்ற சினிமா செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்கள்கிட்ட வந்து சேரும். நன்றி.